கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே யாவருக்கும் வாழ்த்தலை தெரிவித்துக் கொள்கிறேன். ஹட்சன் டெய்லர் என்ற பிரபல ஊழியக்காரர் சொன்னார், அநேக சமயங்களில் நாம் நம்மை முற்றிலும் கர்த்தருக்கென்று ஒப்புக் கொடுப்பதில்லை. நம்முடைய சிந்தனைகள், நம்முடைய விருப்பங்கள், நம்முடைய செயல் திட்டங்கள், நாம் எடுத்துக்கொள்ளுகிற பணி, இது எல்லாவற்றையும் நாமே தீர்மானிக்கின்றோம். கர்த்தர் எப்படி தீர்மானித்திருக்கிறாரோ அப்படி நாம் நடக்க வேண்டும். அதை நாம் அறிந்து அதன்படி செல்ல வேண்டும் என்று விரும்புவதில்லை. எல்லாருக்கும் சில ஆசைகள், விருப்பங்கள் இருக்கின்றன. அதை நிறைவேற்ற கர்த்தாவே உதவி செய்யும் என்று கேட்கின்றோம். உம்முடைய விருப்பம் என்ன, உம்முடைய சித்தம் என்ன, அதை எங்களுக்கு வெளிப்படுத்தும், நாங்கள் அதன்படி செய்ய சித்தமாயிருக்கிறோம் என்று சொல்வதில்லை. அதனால்தான் அநேக காரியங்களை நம்மால் செய்ய முடியாமற் போகிறது. செய்ய வேண்டியது இன்னதென்று உணராமற் போகின்றோம். நான் பணித்தளங்களிலே கர்த்தர் என்னை எதற்காக இங்கே கொண்டு வந்தார், அவர் என்ன செய்ய சித்தமாயிருக்கிறார், அதைத்தான் அனுதின ஜெபத்திலே கேட்பேன். அப்பொழுது நான் செய்ய வேண்டியது இன்னதென்று அவர் சொல்லுவார். அது பெரிதோ சிறிதோ, அதற்கு என்னிடத்திலே பலம் இருக்கிறதா இல்லையா, அதை குறித்தெல்லாம் கவலைப்பட வேண்டியதில்லை. ஏனென்றால் இது அவருடைய சித்தம். எனவே அவருடைய சித்தத்தை அறிவதிலே நான் அதிக அக்கறை காட்டுவேன் என்று சொன்னார். மத்தேயு ஆறு பத்து, உம்முடைய ராஜ்யம் வருவதாக, உம்முடைய சித்தம் பரமண்டலத்திலே செய்யப்படுவது போல பூமியிலேயும் செய்யப்படுவதாக. எபேசியர் அஞ்சு பதினேழு, ஆகையால் நீங்கள் மதியற்றவர்களாய் இராமல் கர்த்தருடைய சித்தம் இன்னதென்று உணர்ந்து கொள்ளுங்கள். கொலோசையர் ஒன்று ஒன்பது, எல்லா ஞானத்தோடும் ஆவிக்குரிய விவேகத்தோடும் அவருடைய சித்தத்தை அறிகிற அறிவினால் நிரப்பப்படவும் கர்த்தருக்கு பிரியமுண்டாக அவருக்கு பாத்திரமாய் நடந்து கொள்ளவும் எல்லா வல்லமையினாலும் பலப்படுத்தப்படவும் உங்களுக்காக வேண்டுதல் செய்கிறோம். நாம் கர்த்தருடைய சித்தத்தை அறிந்து அவர் தருகிற பலத்தோடு அவர் நியமித்த காரியங்களை செய்து முடிக்க நாம் அக்கறைப்படுவோம். ஏனென்றால் அவருடைய சித்தம் எல்லாவற்றிலும் பெரிது. அவர் தமது சித்தத்தின்படியே வானத்தின் சேனையும் பூமியின் குடிகளையும் நடத்துகின்றார். அவருடைய சித்தத்துக்கு முரண்படாமல் அதை அறியும் ஞானத்தை பெற வேண்டும் என்று பவுலப்போஸ்தலன் சொல்கின்றார். நாம் ஒவ்வொரு நாளும் உம்முடைய சித்தம் இன்னதென்று எங்களுக்கு வெளிப்படுத்தும் என்று கேட்போம், அதன்படி செய்வோம். கர்த்தர் தாமே அப்படிப்பட்ட சிந்தனைகளை நமக்கு தந்தருள்வாராக. ஆமேன்.